வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஈரான் ரஷ்யாவுக்கு ஏவுகணை அனுப்பினால் விளைவுகள் மோசமாக இருக்கும், எச்சரிக்கும் அமெரிக்கா. சீனாவுடன் பாரிய கடற்படை பயிற்சிகளை மேற்கொண்ட ரஷ்யா. அணு உலை கழிவுகளை அகற்றும் ரோபோ புகுஷிமாவில் தொடங்கிய பணிகள். நிலவில் அணுமின் நிலையம் அமைக்கும் திட்டம். ரஷ்யா சீனாவுடன் கூட்டணி சேரும் இந்தியா. பிரித்தானிய வான்வெளியில் ஈரான் விமானங்களுக்கு தடை. ஈரான் ரஷ்யாவிற்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வழங்கியதாக உளவுத்துறை தகவல் கிடைத்துள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா எச்சரித்தும் ஈரான் இந்த நடவடிக்கையை மேற்கொள்வது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. இவ்வாறு ஈரான் ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்குவது உண்மையாக இருந்தால் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு ஈரானின் ஆதரவின் பெரும் பிரச்சினையாக அமையும் என ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ரஷ்யாவிற்கு ஈரானின் ஏவுகணைகளை வழங்குவது குறித்து நட்பு நாடுகள் வழங்கிய நம்பகமான தகவல்களை நாங்கள் பெற்றுள்ளோம். நாங்கள் எங்கள் உறுப்பு நாடுகளுடன் இதை மேலும் ஆராய்ந்து உறுதிப்படுத்தப்பட்டால் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களின் ஒருமித்த நிலைப்பாடு எப்போதும் தெளிவாக உள்ளது. ஈரானுக்கு எதிரான புதிய மற்றும் குறிப்பிடத்தக்க கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் உட்பட சர்வதேச பங்காளிகளுடன் ஐரோப்பிய ஒன்றியம் விரைவாகவும் ஒருங்கிணைப்புடனும் பதிலளிக்கும் என ஐரோப்பிய ஒன்றிய செய்தி தொடர்பாளர் பீட்டர் ஸ்டானோ கூறினார். இதேவேளை ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் நாசர் கனானி வாராந்திர செய்தியாளர் சந்திப்பின் போது போரிற்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதில் ஈரானின் பங்கு பற்றிய கூற்றுக்களை நாங்கள் கடுமையாக நிராகரிக்கிறோம் என தெரிவித்துள்ளார். மேற்கத்திய பொருளாதார தடைகளை எதிர்கொள்ளும் மாஸ்கோ உக்ரைனில் தனது போர் இயந்திரத்தை தொடர ஆயுத விநியோகங்களுக்காக ஈரான் மற்றும் வடகொரியாவிடம் திரும்பியுள்ளது. ஈரானிய வடிவமைத்த ஷாஹெட் ஆளில்லா விமானங்கள் மூலம் ரஷ்யாவிலிருந்து தினமும் தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதாகவும் வடகொரிய ஏவுகணைகளின் துண்டுகள் தங்கள் பகுதியில் இருப்பதாகவும் உக்ரைன் கூறி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. செவ்வாயன்று ரஷ்ய ராணுவம் சீன ராணுவத்துடன் பாரிய கூட்டு கடற்படை மற்றும் வான் பயிற்சிகளை தொடங்கியுள்ளது. ஓஷன் 24 பயிற்சியானது பசிபிக் மற்றும் ஆர்டிக் பெருங்கடல்கள், மத்திய தரைக்கடல், காஸ்பியன் மற்றும் பால்டிக் கடல்களில் நடைபெறுகிறது. இந்த போர் பயிற்சி 400க்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் ஆதரவு கப்பல்கள், 120க்கும் மேற்பட்ட விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் மற்றும் 90,000க்கும் மேற்பட்ட துருப்புக்களை உள்ளடக்கியது என ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த பயிற்சி நடவடிக்கையானது செப்டம்பர் 16 வரை தொடரும் எனவும் அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ராணுவ அதிகாரிகளுக்கு கருத்து தெரிவிக்கையில் 30 ஆண்டுகளில் நடந்த போர் பயிற்சிகளில் இது மிகப்பெரியது எனவும் சீனாவின் போர்க்கப்பல்கள் மற்றும் விமானங்கள் இதில் பங்கேற்கின்றன எனவும் கூறினார். இந்த பயிற்சிகளை கவனிக்க மொத்தம் 15 நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது எனவும் புடின் தெரிவித்துள்ளார். நட்பு நாடுகளுடன் ராணுவ ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதில் நாங்கள் சிறப்பு கவனம் செலுத்துகிறோம். இன்று உலகில் வளர்ந்து வரும் புவிசார் அரசியல் பதற்றங்களின் சூழலில் இது மிகவும் முக்கியமானது என கூறிய புடின், ரஷ்யாவின் உக்ரைனுடனான போரில் ரஷ்யாவிற்கு ஒரு மூலோபாய தோல்வியை ஏற்படுத்த பாதுகாப்பு மற்றும் அதிகார சமநிலையை உடைக்க அமெரிக்கா அதன் உலகளாவிய ராணுவ மற்றும் அரசியல் மேலாதிக்கத்தை தக்க வைக்க முயற்சிக்கிறது எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஜப்பானில் 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கம் மற்றும் சுனாமி காரணமாக புகுஷிமா அணுமின் நிலையத்தில் சேதம் ஏற்பட்டது. அங்கு 3 அணு உலைகள் செயற்பட்டன. கடல் நீர் புகுந்ததனால் அணுமின் நிலையம் செயற்படுவது நிறுத்தப்பட்டதோடு அணு உலைகளில் ஏற்பட்ட சேதம் காரணமாக அணு கழிவுகள் அங்கு தேங்கி கிடக்கின்றன. இந்த கழிவுகள் மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால் அவற்றை பாதுகாப்புடன் அகற்ற ஜப்பான் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது அங்குள்ள அணுக்கழிவுகளை அகற்ற ரோபோவை பயன்படுத்த முடிவு செய்து அதற்கான பணிகள் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கதிர்வீச்சு அளவை அறிந்து கொள்ள சிறிய அளவில், அதாவது 3 கிராம் அளவுக்கு அணுக்கழிவை எடுத்து வருவதற்காகவே ரோபோ சென்றுள்ளது. 3 டன் வரை அணுக்கழிவு அங்கு இருக்கும் எனவும் அரசு கருதுகிறது. இதை அகற்ற 40 ஆண்டுகள் வரை ஆகலாம் எனவும் அரசு தெரிவித்திருக்கிறது. ரோபோ எடுத்து வரும் மாதிரியை ஆய்வு செய்த பின்னர் தான் கழிவை அகற்றுவது எப்படி என்பது முடிவாகும் என ஜப்பான் அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிலவில் அணு மின் நிலையம் அமைக்கும் திட்டத்தில் ரஷ்யா ஈடுபட்டிருக்கிறது. இந்த மின் நிலையம் ரஷ்யாவிற்கும் சீனாவுக்கும் இடையிலான கூட்டாண்மையின் ஒரு பகுதியாகும். இதன் கீழ் இந்த இரு நாடுகளும் சந்திரனில் ஒரு தளத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளன. ரஷ்யா மற்றும் சீனாவுடன் இப்போது இந்தியாவும் இந்த திட்டத்தில் சேர விரும்புகிறது. இதுகுறித்து ரஷ்ய அரசு அணுசக்தி கழகத்தின் தலைவர் அலெக்சி லிகாஷேவ் கூறியதாக ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸ் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் விளாடிவோஸ்டோக்கில் நடந்த கிழக்கு பொருளாதார மன்றத்தில் பேசிய லிகாஷேவ், இந்த திட்டம் ஒரு பன்னாட்டு திட்டம் எனவும் எங்கள் கூட்டாளி நாடுகளான சீனா மற்றும் இந்தியாவும் இந்த திட்டத்தில் ஆர்வம் காட்டுகின்றன எனவும் கூறினார். இந்தியாவின் இஸ்ரோ 2040ஆம் ஆண்டுக்குள் நிலவின் மேற்பரப்புக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டத்தில் செயற்பட்டு வருகிறது. நிலவில் அணுமின் நிலையம் அமைக்கும் பணியில் இந்தியா ரஷ்யா ஈடுபட்டால் நிலவு பயணத்திற்கும் இந்தியாவிற்கு ரஷ்யா உதவும் என எக்கனாமிக் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. இது தவிர 2035ஆம் ஆண்டுக்குள் விண்வெளியில் தனது விண்வெளி நிலையத்தை உருவாக்க இந்தியா விரும்புகிறது. மேலும் ககன்யான் திட்டத்திலும் இந்தியா பணியாற்றி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுக்கு மிக ஆபத்தான ஏவுகணைகளை விற்பனை செய்யும் காரணத்தினால் ஈரான் விமானங்களுக்கு பிரித்தானிய வான்வெளியில் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் இந்த நடவடிக்கையினால் உக்ரைன் ரஷ்ய போர் மிக ஆபத்தான கட்டத்திற்கு நகரும் என பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லம்மி குற்றம் சாட்டியுள்ள நிலையிலேயே ஈரானிய விமானங்களுக்கு பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா மட்டுமின்றி ஜெர்மனியும் பிரான்சும் இந்த விவகாரத்தில் ஈரானுக்கு எதிராக திரும்பியுள்ளது. ஈரானுடனான இருதரப்பு விமான சேவை நடவடிக்கைகளை ரத்து செய்யவும் முடிவெடுத்திருக்கிறது. இதனிடையே ஈரானிலிருந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யா பெற்றுள்ளதாகவும் இன்னும் சில வாரங்களில் அவை உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் எனவும் தகவல் கசிந்துள்ளதாக செவ்வாயன்று அமெரிக்க உள்விவகார அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் உறுதிப்படுத்தியுள்ளார். ரஷ்யாவுக்கு ஏவுகணையுடன் புறப்பட்ட சரக்கு கப்பல் நிறுவனத்திற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் அதிகபட்ச இலக்கு தூரம் 75 மைல்கள் என்பதனால் உக்ரைனில் குறிப்பிடத்தக்க சேதத்தை ரஷ்யாவால் ஏற்படுத்த முடியும் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஏவுகணை தொடர்பில் அமெரிக்காவின் குற்றச்சாட்டுக்களை ஈரான் தொடர்ந்தும் மறுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.